வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் ஒர்க் தமிழா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் ஏழ்நூற்றி பதினாறு செகண்ட் ட்ரை நம்பர் ஏழுநூற்றி எழுபத்தி ஆறு ட்ரைல் நம்பர் ரஜி கேஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் ரஜி யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஸோ இன்றைக்கி ரிசல்ட் நூற்றி எழுபத்தி ஏழு ஐநூற்றி எழுபது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முன்னூற்றி அறுபத்தஞ்சு டிராவ்கான கெஸ்ஸிங்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நான் பேரில் இந்த ஆளுங்க பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா கொடுக்குற வென்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்றே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போல் எட்டு வந்து இருபத்தி ஏழு நாள் ஆறு வந்து இருபத்தி ஒரு நாள் மூணு வந்து பதினோரு நாள் ரெண்டு வந்து பன்னெண்டு நாட்கள் ஆகுது ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் வரலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வரலாம் ஓகேங்களா பி போர்டில் நாலு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போில் ஒன்பது வந்து நாற்பத்தஞ்சி நாள் ரொம்ப நாளாக பெண்டிங்கள் இருக்குது இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து பன்னெண்டு நாள் மூணு வந்து பதினோரு நாள் நாலு வந்து பத்து நாள் ஆகுது ஸோ ஒன்பதாம் நம்பர் அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் நம்மளோட டார்கெட் ஏ போர்டில் எட்டு அல்லது மூணு பி போலில் நாலு அல்லது ஒன்பது சி போர்டில் ஒன்பது அல்லது நாலு தான் நம்மளோட டார்கெட் ஓகேங்களா உங்கள் கணக்குல மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஆறு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு அறுபத்தி மூணு அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே இங்கே தான் உங்களோட கெஸ்ஸிங்கும் ஏங்க சிங்கிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணலாம் நீங்கள் ரோன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருங்க மை டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா மந்தோட வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கம்மியாகவே மேட்ச் பண்ணுங்கள் ஏன்னா வந்து அவங்க என்ன பேட்டர் ஆடரான்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் ஸோ அதனால் அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக மேட்ச் பண்ணுங்கள் ஏன்னா அவங்க என்ன பேட்டன் ஆடர்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு தியரியை பிடிச்சிடலாம் ஓகே நண்பர்களே லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர்

நீங்கள் இப்போ நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனலும் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானை வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மில்லு போட பார்த்துலாம் ஆள்ம ஆல்போரை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆல்போ நம்பர்ஸ் இன்றைக்கி நாலாம் நம்பரும் அதோட பவர் ரொம்ப ரொம்ப எடுத்துருக்குறோம் ஸோ இதில் கண்டிப்பாக வந்து ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது ரெண்டு நம்பருமே வரலாம் அப்படிங்கிறது தான் ஆல்போரை பொறுத்தவரை நம்ம கணக்கில் அதிகப்படி என கணக்கில் வந்த நம்பர் இந்த ரெண்டு நம்பர் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இப்படி தான் மாற்றி மாற்றி நமக்கு இடம் பிடிச்சிருக்கு ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன் இந்த ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டண்டாக தான் தோணுது ஸோ உங்கள் கணக்கில் எப்படி பாருங்கள் ஸோ வந்து பேட்டர் அவங்க எந்த மாதிரி ஆறலாம்னு தெரியல அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு ஆல் போர்டு பொறுத்தவரை இந்த நாலு அல்லது ஒன்பது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ளே வரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுந்தான் ஸோ உங்கள் கணக்குலேயே ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரும் மூணா நம்பரும் கிடச்சிருக்கு ஸோ எனக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசியில் தான் வந்து ஃபார்மா பிரகாரம் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் ட்ரை பண்ணிக்காங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசி பெஸ்ட் போர்டில் எட்டான மாதிரி மூணான நம்பி நான் கொடுத்துருக்குறேன் ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்தவிட்டு ஏ போர்டில் வந்து பெண்டிங்கில் இருக்குது ஸோ எப்படி மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு தெரியல ஸோ அப்படி பெண்டிங் நம்பர் ஆனால் அதில் ஓப்பன் ஆகலாம் ஆனால் எனக்கு வந்து ஃபார்மாவில் கிடைக்கிற நம்பர் இப்படி தான் பிசியில் கிடைக்கிது அதனால் பிசியில் நான் கொடுத்துட்றேன் இது வந்து ஒரு கெஸ்டிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸ்டிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துட்றேன் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஆறுநூற்றி முப்பத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி மூணு ஆறுநூத்தி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எடுத்துக்கிற ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துக்கிறேன் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்டிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் எந்த அளவுக்கு லிமிட்டாக ட்ரை பண்ணுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக பின்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ